இது எங்கள் பாட்டியோட ரெசிபி சுரக்காய் கருவாடு. கருவாடு பிடிக்கும்னா இதை ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆயிடுவீங்க, அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இதுக்கு நான் சின்ன சுரக்காயில் அரை சுரக்காயை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அது கூட அஞ்சு போல் சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, முக்கால் டீஸ்பூன் கறி குழம்புக்கு போடுற மசாலா, கறி மசாலா, கரம் மசாலா கிடையாது, அரை கப் திக்கான தேங்காய் பால், உப்பு, ஒரு சின்ன துண்டு கருவாடு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ப்ரெஷர் குக்கரில் ஃபைவ் விசில் போட்டு எடுத்தோன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இப்போது ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா திக்காயிரும். அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு தடுக்கா பேனில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால நான் ஆட் பண்ணல, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு டு மூணு போல் வரமிளகாய் எல்லாத்தையும் பொன்னிறமானவொடனே நம்ம சுரக்காய் மிக்ஸில் ஆட் பண்ணிவிட்டு ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சூடான சாப்பாடில் கொஞ்சம் நிறைய எடுத்து போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அந்த சின்ன வெங்காயம், சோம்பு, ஜீரகம் இதோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். எல்லாத்தையும் நீங்களே காலி பண்ணிடுவீங்க.